అది శాండల్ ఫ్లేవర్.
ம்.
ఈ బ్రాండ్ బాగుంటుంది.
ஆ.
హాయ్. வாங்க அகில் தம்பி, சாப்பிட்டீங்களா அகில்? வீட்டில் என்ன ஸ்பெஷல்? காலையில் பார்த்தோம், அதோட இப்போ தான் பார்க்குறோம்.
அவங்க வீடே
என்னம்மா?
அவங்க வீடே ஸ்பெஷல்மா. அவன் கரெக்டாக பாரு, அங்கே மாவு
<laughs> என்னமோ ஒரு என்னது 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 அந்த காமெடி வரும்ல, என்னமோ சுரக்கிறது, என்னமோ சுர என்னடா சுரக்குது, ஐயோ என் கைகள் எல்லாம் ஈரமாகிறது, அந்த மாதிரி.
வித்தியாசமா இருக்கே, நல்லா இருக்கே.
ஓ வேர்க்குதா அப்படின்னு. சரி అట్లా మాట్లాడతావా?
ம். நீ ஏன் பேசுன? అది వేరు బస్ స్టాండ్.
எஃப்எஃப் கேமிங் கேமரா சொல்லுப்பா. వద్దుమా பரவாயில்ல. உங்களுக்கு பேர் நீங்க சொல்லுங்க தம்பி, நான் சொல்றேன். நடிமா.
డాడీ కూడా వాళ్ళు ఉంటారు కాదు.
மீன் குழம்பு மீன் வந்துட்டீங்களா சுதாகர் பிரதர்? வாங்க, வந்துட்டீங்களா? இப்போ கண்டுபிடிச்சிட்டீங்க. ம். பரத் அவங்க பேர். ஓகேப்பா. என்ன சாப்பிட்டீங்க பரத்? பிரியா மேடம் யார் அந்த பிரியா? హాయ్ విశ్వ.
దేంట్లో వచ్చేదా?
సురేష్ అవునండి. ఏదన్నారా? కానీ మీరు తెలుగులో వేయకండి, నాకు తెలుగు రాదండి. హాయ్. நமக்கு ஆந்திரா பக்கத்துல கடப்பா డాడీ అది పేరు. అవును కడప.
కడప పక్కన మడప.
డాడీమా వాడిని కొట్టి రా వచ్చి వాడిని బ్లాక్ వాడు ఉంటాడు చూడు.
ఆ, ఓకే.
విఘ్నేష్.
Twenty four hours
அகில் எனக்கு ஷோ ஆகலையே உன்னோட கமெண்ட் அகில். Thank you காதல் கண்ணன். ஹாய் welcome எல்லாருக்குமே. காதல் கண்ணன் ஐடி நம்மளது தான். உங்களுக்கு பிடிச்சா நான் சாங் பாடி போட்டிருப்பேன். எல்லாரும் அந்த ஐடியை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. ஒரு கமெண்ட் போடு காதல் கண்ணன். சாமிநாதன் வெஜிடபிளா? இதோ இந்த ஐடிக்கு தான் நான் அப்படியே பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சா இந்த ஐடியை ஃபாலோ பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பின் ஆயிடுச்சா? ஓகே ரெடிமா. பையனை ఒక ஐடி ఉంది చూడు, దాన్ని கொட்டு. ஏன்டா சில்லுக்கு சில்லுக்கு தானே போட்டிருக்க? உங்க அம்மாவை அனுப்பி விட்றா என் வீட்டுக்காரர்கிட்ட, இல்லை உங்க அக்கா தங்கச்சி அனுப்பி விட்றா. என் வீட்டில் எங்க அண்ணா இருக்கான், அக்கா இருக்கான், பக்கத்து வீட்டில் அண்ணா என்ன சொல்லுவாங்க, அண்ணா என் வீட்டுக்காரு, ஏத்த வீட்டு அண்ணா எல்லாருமே இருக்காங்க. மொத்தம் பத்து பேரை நான் அனுப்புறேன். வந்துட்டான் அடுத்து ஒரு ஃபேக் ஐடி. ஏன்டா நத்திங்க உங்க அம்மா அவங்க நத்திங் கடை பெத்தாங்க உன்ன? விளக்க மரக்கு பிறந்தவங்களா, தொடப்ப கட்டைங்களா, சோறு தாண்டா திங்கிறீங்க மானம் கெட்டவங்களா? Hi Pradesh, Prathisha, hi Prathisha, welcome. Fake ஐடிங்களா? ஒரு பொம்பளைய பார்க்கக்கூடாது வந்துடுறீங்களாடா. அவங்க அம்மாவை அப்படிதான் விட்டுருப்பான் போல இருக்குமா அவன் பிரியா குரு. அதான் வேலை, அதனால தான் அவன் அப்படி இங்கே எல்லா பக்கமும் கேட்டுக்கிட்டு இருக்கான். நீங்களும் பரத்தாப்பா. நிதிஷ் குமார், ஹாய் ஜெகன்.